கோல்டு சுரங்கமே இல்லாத நாட்டுல இவ்வளவு குறைவான கோல்டு விலையா? துபாயில இருந்து இந்தியா போகும்போது நீங்க எவ்வளவு கோல்டு டாக்ஸ் ஃப்ரீயா கொண்டு போகலாம்? துபாயில தங்கம் வாங்க எவ்வளவு வரி செலுத்தணும்? துபாயில தற்போது தங்கம் விலை என்ன? இன்னைக்கு நம்ம வீடியோல தங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Enithaithodarvom. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன மாதிரியே நீங்க நினைச்சதும் சரிதான். துபாய் மண்ணுல தங்க சுரங்கம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் துபாய் சிட்டி ஆஃப் கோல்டுன்னு அழைக்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் சுமார் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது டன் தங்க நகைகள் மக்களால வாங்கப்பட்டு இருக்குன்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்லியிருக்காங்க. சுமார் எண்பது டன் கோல்டு துபாய் ரிசர்வ்ல இருக்கு. இந்த தங்கம் எல்லாமே அன்ரிஃபைண்டா ஆப்பிரிக்கால வாங்குறாங்க. சுமார் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பியூரிட்டியை இங்க நீங்க வாங்குற தங்கத்துல எதிர்பார்க்கலாம். கோல்டு ரேட் இந்தியாவை நீங்க கம்பேர் பண்ணும்போது ஒரு கிராமுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாவும் ஒரு சவரனுக்கு ஐயாயிரத்தி இருநூறு ரூபாவும் நீங்க சேவ் பண்ணலாம். சுமார் முப்பது சதவீதமான இந்தியன்ஸ் பாப்புலேஷனை கொண்ட யுஏஇல இருந்து தினமும் பல இந்தியர்கள் பயணிக்கின்றனர். அவர்கள ஆண்கள் இருபது கிராம் தங்க நகையும் பெண்கள் நாற்பது கிராம் தங்க நகையும் கொண்டு போலாம். மேலும் சில்வர் பத்து கிலோ கொண்டு போகலாம். துபாயில் வாங்கின நகைக்கு அஞ்சு சதவீதம் வரி செலுத்த வேண்டும். ஆனால் நீங்க அந்த பணத்தை திரும்பி வாங்கிக்கலாம். நீங்க ஊருக்கு போகும்போது ஏர்போர்ட்ல டாக்ஸ் ரிட்டர்ன் கவுண்டர் இருக்கும். அங்க போயிட்டு கோல்டை வாங்கின பில்லையும் கோல்டையும் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வரி திரும்பி தந்துருவாங்க. ஆனா இது டூரிஸ்ட் விசாக்கு மட்டும்தான். துபாயில இன்னைக்கு twenty two carat gold rate ஒரு கிராமுக்கு இருநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி இருபத்தஞ்சு ஏஇடி ஆகவும் இந்திய மதிப்பில் ஆறாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாகவும் உள்ளது. ஒரு சவரன் இந்திய மதிப்புக்கு சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரூபாகவும் உள்ளது. இந்தியாவில் சுமார் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் ஒரு சவரன். கிட்டத்தட்ட இரண்டுக்கும் வித்தியாசம் பாத்தீங்கன்னா துபாயில ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் குறைவா இருக்கு. துபாயில எங்கெங்க கோல்டு வாங்கலாம், எப்படி கோல்டு வாங்கலாம், துபாயில வாங்கின கோல்டை எப்படி நம்ம ஊர்ல விலை குறையாம விற்கலாம், இதை பத்தின வீடியோ நம்ம சேனல்ல நீங்க எதிர்பார்க்கலாம். இது போன்ற தகவல்களுக்கான Enithaithodarvom சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Enithaithodarvom.